இந்த காரைக்குடியில குடிகாரர்களுடைய குடும்பத்தை வாழ வைக்க, குடிகாரர்களை குடியிலிருந்து நிறுத்த, ஏன்னு சொன்னாக்க இந்த ஜமாத் வந்து ஒரு அழகான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. குடி ஏன்னா காரைக்குடினாலே கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி பாட்டே அப்படித்தான். ஏன்னா கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் பாடல் எழுதுவார்ல கண்ணதாசன், பழைய படங்கள்ல சிவாஜி எம்ஜிஆர் இருக்கலாம், அவர் காரைக்குடி. அப்போ அதை வச்சு பாட்டு எழுதுறாங்க. அவர் குடிச்சு தான், குடிச்சா தான் வந்து பாட்டே வருமா, அதுக்கு தான் எழுதுவாங்க கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி. அப்போ கண்ணதாசன் காரைக்குடி, அப்போ காரைக்குடினாலே குடிக்கு ஃபேமஸுங்கிற மாதிரி அந்த பாட்டு வந்து காரைக்குடி அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சு. அது ஒரு விஷயம். அப்படிப்பட்ட காரைக்குடியில இன்றைக்கு வந்து ஜமாத்தார்கள் இந்த காரைக்குடியில் உள்ள குடிகாரர்களை திருத்துவதற்காக, குடிகாரர்களுடைய குடிகளை வாழ வைப்பதற்காக அருமையான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அருமையான ஒரு 6 தீர்மானங்களை காரைக்குடி சுன்னத்துவல் ஜமாத் செஞ்சை கிளை எடுத்திருந்தார்கள். செஞ்சை மஹல்லா முதல் முறையாக காரைக்குடியிலேயே 100 வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஒரு முதல் பள்ளி செஞ்சை. அந்த செஞ்சை மஹல்லாவிலிருந்து தான் அனைத்து மஹல்லாக்களுக்கும் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி கிட்டத்தட்ட 12 பள்ளிவாசல்கள் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கட்டுப்பாட்டில், 3 ஐக்கிய ஜமாத்து, மற்றது எல்லாமே 9 வந்து இந்த செஞ்சை கட்டுப்பாட்டில் வந்துடும். இதுதான் பாரம்பரிய முதல் பள்ளிவாசல். அப்போ நூற்றுக்கணக்கா, அதாவது 100 ஆண்டுகளை கடந்து இந்த பள்ளிவாசனுடைய வரலாறு. காரைக்குடியிலே முதன் முதலாக நிறுவப்பட்ட பள்ளிவாசல். செஞ்சை மஹல்லாவிற்கு பிறகுதான் என்ஜிஓ காலனி மஹல்லாவாக இருந்தாலும் சரி, மீனாட்சிபுரம் மஹல்லாவாக இருந்தாலும் சரி, அண்ணா நகர் மஹல்லாவாக இருந்தாலும் சரி, காட்டுத்தலைவாசல் மஹல்லாவாக இருந்தாலும் சரி, காலேஜ் பள்ளி மஹல்லாவாக இருந்தாலும் சரி, இப்படி அனைத்து பள்ளிகளுமே அதற்கு பிறகுதான் கட்டப்படுகிறது. இப்பொழுது அனைத்து பள்ளிகளிலும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கடுமையான ஒரு முயற்சியை அந்த செஞ்சை ஜமாத் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும். அனைவரும் இதற்கு ஒத்துழைத்து இந்த உண்மையான நேர்மையான மார்க்கத்திற்கு உடன்பட்ட இந்த சட்டத்திற்கு அனைவரும் முரண்படாமல் உடன்பட வேண்டும் என்பதை நாம் இந்த வீடியோவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப அவங்க மீண்டும் ஒரு நல்ல ஒரு சட்டத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து போதை உலகமாக இருக்கிறது. போதை உலகமாக இருக்கக்கூடிய கட்டத்துல கஞ்சா போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு தப்தர் தர மாட்டோம், அதே போன்று மையவாடி தர மாட்டோம், வழக்குகள் பதிவு செய்தால் வழக்குகள் இருப்பவர்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், மையவாடியும் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சட்டத்தை இயற்றி இருக்கிறார்கள். கூடுதலாக இந்த சரக்கு சாராயம் யாராவது அடிச்சிங்கன்னு சொன்னாக்க அவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினையுங்கள். நீங்க வந்து இந்த மதுவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த ஜமாத்தை நீங்கள் அணுகினீர்கள் என்று சொன்னால், நீங்கள் முழுவதுமாக அதிலிருந்து விடுபடுவதற்குண்டான கவுன்சிலிங்காக இருந்தாலும் சரி, மாத்திரை மருந்துகளாக இருந்தாலும் சரி, எப்படியாவது ஆனா நீங்க மனசுல நினைக்கணும், நான் இதிலிருந்து விடுபடணும், இந்த சாராயத்திலிருந்து நான் விடுபட வேண்டும், குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு என்று சொல்லி இன்றைக்கு என்னை அசிங்கப்படுத்துகிறார்கள். எப்படி கெர்த்தா நடந்தவன், வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டியோட நடந்தவன் என்ன ஆகுது, இந்த சாராயத்தை அடிச்சவன் ஜட்டியோட நடக்கிறான். அப்ப அவனுடைய சுயமரியாதை, அவனுடைய மானத்தை இழந்து இன்றைக்கு சமுதாயத்திலே அசிங்கப்படக்கூடியவனாக, இவன் யாரா குடிகாரப்பைய என்று சொல்லி உங்களை நீங்க எவ்வளவு பெரிய அப்பா டாக்கரா இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி குடிப்பழக்கம் உங்கள்கிட்ட வந்தவொடனே உங்கள்கிட்ட குடும்பத்துல உள்ள மதிக்க மாட்டான், புள்ள மதிக்காது, பொண்டாட்டி மதிக்காது, சமூகம் மதிக்காது. இப்படியான அவல நிலை கேவலம் இந்த இதுல தேவையா உங்களுக்கு? ஏன்னா அதனாலதான் அல்லாஹ் இதை தடை செய்யறான். இந்த சாராயத்தை திருமறை குரானிலே அல்லாஹ் தடை செய்கிறான். இன்னமல் ஹம்ரு, ஹம்ருனா சாராயம், அமளி ஷைத்தான், சைத்தானுடைய அமல் இது. இந்த அமல்ங்கிற இந்த செயல்ங்கிறது வந்து இது வந்து சைத்தானுடைய செயல். பல விஷயங்கள் அல்லாஹ் பட்டியல் போடுறான். அதுல ஹம்ரு, இந்த சாராயத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று சாராயம் குடிப்பவர்களுக்கு என்ன தண்டனை மறுமையில் தெரியுமா? அரக்கு அகலினார், அகுசாரக்கும் அகலினார், நரகவாசிகளுடைய வியர்வை சீல் சலம் அவர்களுக்கு பானமாக புகட்டப்படும். இங்க நீங்க ஒரு மூடி குடிச்சீங்கன்னு வைங்க, அங்க ஒரு மூடி சீலும் சலமும் சொல்லும் போதே உங்களுக்கு ஒமட்டுதா இல்லையா? சொல்லும் போதே அப்படி ஒப்பலையில உங்களுக்கு இது நடந்தால் என்ன ஆகுது? அப்போ உங்களை வந்து சீலையும் சலத்தையும் குடிக்க விடாமல் நரகத்தில் போய் விழவிடாமல் செய்யக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த ஜமாத் உங்களுக்கு செய்கிறது. நன்மையை நலம் நாடுகிறது. அத்தீனு அன்னசீகா, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுதல். ஜமாத்துக்கு இதனால என்ன லாபம்? கவர்மெண்ட்டுக்கு லாபம். நீங்க போய் சரக்கு அடிச்சீங்கன்னு சொன்னாக்கா இன்னைக்கு வந்து சரக்குனால கவர்மெண்ட் பல வரி பணத்தின் மூலமாகவும் இயங்குகிறது. ஆனா சரக்கின் மூலமாகவும் இன்றைக்கு வந்து இயங்கக்கூடிய ஒரு சூழல்ல நாடு இருக்கிறது. அப்ப எப்படியான ஒரு சூழல்? அப்ப மனிதனுடைய இந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய, நம்மை அசிங்கப்படுத்தக்கூடிய இந்த சாராயம் நமக்கு தேவையா? இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டாமா? அப்ப இன்றைக்கு வந்து பல குடிகாரர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வருகிறார்களே, குடியை மறந்து இஸ்லாம் தான் இன் மருந்து என்று சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வருகிறார்களே. அப்ப குடிக்கக்கூடியவர்கள் நீங்க குடியை மறக்கணும்னாக்க, குடியை விடணும்னாக்க அதுக்கும் ஜமாத் உங்களுக்கு வழிவகை செய்து தருகிறது. நீங்க போங்க, உங்களுக்கு நல்ல முறையில ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்க வெளியே வரும்போது நல்ல ஒரு மனிதனாக நீங்க வெளியே வரலாம். நீங்க வந்து யோக்கியனாக வெளியே வரலாம். நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு இஸ்லாமியனாக வெளியே வரலாம். அப்போ உள்ள இஸ்லாத்துக்கு வர்றவங்கெல்லாம் இதெல்லாம் வேணாம்னு சொல்லி தான் உள்ள வர்றாங்க.
நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவங்க இஸ்லாத்தை சரியாக முறையாக படிக்காமல் நீங்கள் இப்படி ஆனீங்கன்னு சொன்னாக்கா என்ன ஆகுறது? அப்போ இந்த மாதிரி இது போன்ற உள்ளவர்களுக்கு தொழில், இப்போ நீங்கள் சாராயம் குடிக்கிறீங்க, சாராயம் குடிக்கிறதே ஒரு தொழிலாக சில பேர் வச்சுருப்பாங்க. அதனால குடும்பம் காசு வீண் விரயம், விபத்துக்கள் நடக்கிறது, இதனால எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, குடும்பமே சீரழிஞ்சு போகுதா இல்லையா? அப்போ அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமைத்து தருவதற்கும் நீங்கள் ஜமாத்தை நீங்கள் அணுகுனீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு அவர்கள் உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தான் வந்து தாமதப்படுத்துறீங்க. அப்போ நீங்கள் திருந்தணும், நான் வருந்திட்டேன், நான் திருந்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாக்க நீங்கள் காதுங்காது வச்ச மாதிரி ஜமாத்தில் போய் சொல்லுங்கள். உங்களை பகிரங்கப்படுத்த மாட்டாங்க, வெளியே சொல்லி அசிங்கப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் திருந்தினீங்கன்னாக்க ஒரு சமுதாயமே மாறும். உங்கள்கிட்ட அடுத்தடுத்து உள்ள இன்னைக்கு ரிசர்ச் என்ன தெரியுமா சொல்லுது? 90% தகப்பன் குடிகாரனா இருந்தால் புள்ள குடிகாரனா இருக்கும். 10 விதிவிலக்கு, அதை விட்டுருங்க. ஏன்னா அந்த ஜீன்கள் மூலமாக கடத்தப்பட்டு, இன்னும் சொல்ல போனா அதன் மூலமாக உடலுறவு கொண்டு குழந்தை பிறக்குதுல, அதுவும் பலகீனமாக பிறக்குது, அதுவும் ஆரோக்கியம் இருக்கு. அதனால இப்ப நீங்க சரக்கு அடிக்கிறனால உங்களுக்கு மட்டுமா, உங்களுடைய குழந்தைக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, எல்லாத்துக்குமே கேடு. அதனாலதான் அல்லாஹ் தடை செய்யறான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த குடிக்கக்கூடியவர்கள், குடிமகன்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க என்ன செய்யுங்கன்னாக்க உங்களுக்கு தொழில் வைத்து தருவதற்கும் உங்களை அதிலிருந்து மீட்டு எடுப்பதற்கும் ஒரு அழகான ஒரு தீர்வை எந்த ஜமாத்து இப்படி பண்ணாது. நமக்கு தெரிஞ்சு நிர்வாகிகள் சரக்கடிக்கக்கூடியவர்களே நிர்வாகிகளா இருக்கிறாங்க. சில ஊர்களில் இருக்கிறாங்களா இல்லையா? அநேக ஊர்களில் கிடையாது, ஆனால் சில ஊர்களில் இருக்கிறாங்க. சாராயம் குடிக்கக்கூடியவர்கள், குடிப்பழக்கம் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னாக்க ஜமாத்துல நிர்வாகியா இருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஜமாத் குடிகார மக்களை திருத்தக்கூடிய ஒரு நிர்வாகமாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டிருப்பார்கள், மார்க்கத்தின் மீது பற்று கொண்டிருப்பார்கள். உங்களை மீட்டு எடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் இன்றைக்கு வந்து கடுமையான சட்டம் நீங்க நினைக்கிறீங்க, இது கடுமையான சட்டம் கிடையாது, உங்களை பாதுகாக்கக்கூடிய எளிமையான சட்டம். காவல்துறைக்கு இந்த ஜமாத் போய் நின்றாங்கன்னா கண்டிப்பாக மதிப்பார்கள், கண்டிப்பாக மரியாதை செலுத்துவார்கள். ஏன்னா காவல்துறைக்கு வேலை இல்லைல்ல. காவல்துறைக்கு வேலை என்ன? இவங்க காவல்துறையினுடைய அனைத்து வேலைகளையும் மிச்சம் பண்ணி காவல்துறைக்கு எந்த வேலையும் இல்லாமல் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் காரைக்குடி ஜமாத் செய்திருக்கிறது. காரைக்குடியினுடைய காவலர்கள் இவர்களை அழைத்து நீங்கள் வந்து மரியாதை செலுத்த வேண்டும், பரிசு வழங்க வேண்டும். அப்படியான ஒரு வேலைதான் காரைக்குடி சுன்னத்துவல் ஜமாத் செய்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்க அவார்டே கொடுக்கலாம். அப்போ இப்படியான ஒரு சட்டம் காலத்துக்கும்ல இருக்கும். இப்படியான கிராமங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. நீங்க மதகுப்பட்டி போற வழியில ஒரு கிராமத்தை நான் பார்த்தேன். குடி இல்லாத ஒரு கிராமம், குடி இல்லாத ஒரு குடிமக்கள் அங்கே குடிச்சா அங்கே பொண்ணு கிடையாது, குடிச்சா அங்கே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வந்து அந்த ஊர்ல ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு மாற்று மத சொந்தங்கள் புழங்கக்கூடிய அந்த ஊர்ல அப்படி இருக்குன்னாக்க ஒரு இஸ்லாம் சொல்லி இந்த தடுத்த ஒரு விஷயம் இது. அப்ப இஸ்லாமியர்கள் மத்தியில் ஏன் இது மாறவில்லை, ஏன் வரவில்லை? அப்ப இப்படியான ஒரு விஷயங்களைத்தான் அனைத்து ஜமாத்தார்களும் செய்ய வேண்டும். இதையும் தமிழகம் முழுவதும் கொண்டு போய் சேருங்க. இந்த ஒரு சட்டத்தை நீங்க போட்டீங்கன்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த ஊர் மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். இஸ்லாத்திற்கும் நல்ல பேர் கிடைக்கும், இஸ்லாமியர்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், இஸ்லாம் வளரும், உங்கள்கிட்ட உள்ள இந்த தவறுகள் குறையும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கூடுதல் தகவல் என்னன்னாக்க, இதற்கு முன்னாடி நம்ம 2 வீடியோ போட்டிருந்தோம். தமிழகம் முழுவதும் இதை ஷேர் பண்ண சொல்லியிருந்தோம். நல்ல மக்கள் பார்வையாளர்கள் இதில் வந்து நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணாங்க. உங்கள் 2 பாகம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் Peace TV Tamil நீங்கள் உள்ளே போய் சொல்லி அடித்த சுன்னத்துல் ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புலையும் இருக்கும். அதே போன்று தமிழக ஜமாத் நிர்வாகிகளுக்கு அப்படின்னு சொல்லி முதல் பாகம். இந்த 2 பாகங்களையும் பார்க்காதவங்க பாருங்க. மற்ற மக்களுக்கும் குறிப்பாக ஜமாத்திற்கு, ஜமாத் நிர்வாகிகளுக்கு கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.